2057இல் வளர்ச்சியடைந்த இந்திய சமூகம் கனவு திட்டம் முன்னெடுக்கப்படும். MIPP கட்சி தகவல். படுக்கையறை சுவரில் 50,000க்கும் அதிகமான தேனீக்களா? வினோத சத்தத்திற்கான காரணம் அம்பலமானது. மூவாருக்கு அருகில் நெடுஞ்சாலையில் வாகனத்தை நிறுத்திவிட்டு தகராறில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்படுவார்கள். மலாக்காவில் 27,000 லிட்டர் டீசல் கடத்தல் முறியடிப்பு. ரஷ்ய அதிபராக புதின் இன்று பதவியேற்பு. 5வது தவணையாக அதிபராகிறார். எதிர்க்கட்சி கூட்டணி பெரிகாத்தான் நேஷனலின் ஆக புதிய உறுப்பு கட்சியான MIPP எனப்படும் மலேசிய இந்தியர் மக்கள் கட்சி குவாலகுபுபாருவில் அக்கூட்டணி வேட்பாளருக்கு மும்முரமாக பிரச்சாரம் செய்து வரும் நிலையில் நாடு சுதந்திரம் அடைந்த நூற்றாண்டான 2057இல் இந்நாட்டு இந்தியர்கள் வளர்ச்சி அடைந்த சமுதாயமாக உருமாறும் கனவை நிறைவேற்ற இலக்கு கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. அரசியல் அரங்கில் புதிய கட்சி என்றாலும் இந்திய சமூகத்துக்கான தூரநோக்கு பார்வையுடன் தாங்கள் களமிறங்கியிருப்பதாக MIPP தலைவர் பி. புனிதன் கூறியுள்ளார். முந்தைய மற்றும் நடப்பு அரசாங்கங்களின் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளால் ஏற்பட்ட விரக்தியில் பிறந்த கட்சி என்பதால் அடுத்த 33 ஆண்டுகளில் அந்த உன்னத இலக்கை அடைய தாங்கள் போராடப் போவதாக அவர் விளக்கினார். இன்னும் 3 ஆண்டுகளில் வரவிருக்கும் அடுத்த பொதுத் தேர்தலின் போது பெரிகாத்தான் கூட்டணியின் தேர்தல் அறிக்கையில் MIPP-யின் அந்த 2057 கனவு திட்டம் நிச்சயம் இடம்பெறும். இந்தியர்களின் பொருளாதார உயர்வை மையப்படுத்தும் அந்த 2057 உருமாற்ற திட்டத்தை முன்னெடுக்க பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் பச்சை கொடி காட்டியுள்ளார். இந்திய வாக்காளர்களை பெரிகாத்தான் பக்கம் இழுக்க அத்திட்டம் தங்களுக்கு பக்க பலமாக இருக்கும் என பெரிகாத்தான் கூட்டணி தலைவர்களில் ஒருவருமான புனிதன் தெரிவித்தார். இந்திய வாக்காளர்கள் மத்தியில் MIPP கட்சிக்கு இருக்கும் வரவேற்பை கண்டறிவதில் மே 11 குவாலா குபுபாரு இடைத்தேர்தல் முதல் சோதனை களமாக அமையும் என்பதையும் மஇகா முன்னாள் உறுப்பினருமான புனிதன் கூறினார். மலாக்காவில் குருபோங் தொழில் மைய பகுதியில் சட்டவிரோத கிடங்கிலிருந்து 27,000 லிட்டர் டீசல் கடத்தும் முயற்சியை உள்நாட்டு வாணிக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் மலாக்கா அதிகாரிகள் நேற்றிரவு முறியடித்தனர். அம்மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் டீசல் கடத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் குறித்து கிடைக்கப்பெற்ற வேவு தகவல்கள் மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கையை தொடர்ந்து அந்த கும்பல் முறியடிக்கப்பட்டதாக உள்நாட்டு வாணிகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் மலாக்கா இயக்குநர் நொரினா ஜாஃபார் தெரிவித்தார். அதோடு டீசல் கடத்தல் கும்பலின் உறுப்பினர்கள் என நம்பப்படும் 3 ஆடவர்களும் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் எண்ணெய் டேங்கர் கொள்கலன் லோரியின் ஓட்டுநர் மற்றும் கிடங்கின் 2 தொழிலாளர்களான 30 முதல் 35 வயதுடைய 2 வங்காளதேச பிரஜைகளும் அடங்குவர்.
2,67,000 ringgit போலி கோரிக்கை மேற்கொண்டது தொடர்பில் ஒரு கல்லூரியின் இயக்குநரும் நிர்வாகியுமான ஆடவருக்கு 1,80,000 ரிங்கெட் அபராதம் விதிக்கப்பட்டது. 51 வயதுடைய மர்சாம் புஹீராவுக்கு எதிராக கோத்தாக்கினாபாலு சிறப்பு ஊழல் நீதிமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட 15 குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டார். குற்றவியல் சட்டத்தின் 471வது விதி மற்றும் 465வது விதியின் கீழ் அவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தது. ஒவ்வொரு குற்றத்திற்கும் 12,000 ரிங்கிட் அபராதம் அல்லது 15 குற்றங்களுக்கும் தலா 4 மாதம் சிறை தண்டனை வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. கோத்தாக்கினாபாலுவில் காலேஜ் ஈஸ்டர்ன் என்ற கல்லூரியின் உரிமையாளருமான மர்சாம் இன்ஃபோ தெகோ சென்ட்ரியான் பெர்ஹாட் நிர்வாக இயக்குநராகவும் இருந்த வேளையில் 2018ஆம் ஆண்டு எழுதப்பட்ட போலி ஆவணங்களை பயன்படுத்தி போலி பணக்கோரிக்கையை சமர்ப்பித்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டிருந்தார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
லங்காவியில் LRT வசதியை அமைக்கும் திட்டத்திற்கு போக்குவரத்து வல்லுநர்கள் சாதகமான கருத்தை கொண்டிருக்கவில்லை. அங்கு LRT மேற்கொள்ளும் திட்டம் சாத்தியமான சுற்றுச்சூழல் கவலைகள் மற்றும் குறைவான பயணிகள் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளது. லங்காவியில் LRT திட்டத்தை கொண்டு வருவது தீவின் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதால் அந்த தீர்வையற்ற தீவுக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விவகாரத்தில் நமது காலுக்கு நாமே சூடு வைத்துக் கொள்வதாக இருக்கும் என போக்குவரத்து ஆலோசனையாளரான வான் எஜால் வான் ஹசான் ஒப்பிட்டுள்ளார். லங்காவி தீவை பொறுத்தவரை சுற்றுச்சூழல் விவகாரம் உணர்வு பூர்வமான அம்சமாக உள்ளது. அங்குள்ள அனைத்தையும் நாங்கள் பாதுகாப்பதை உறுதி செய்ய விரும்புகிறோம். இது ஒரு பெரிய கட்டுமான திட்டம் என்பதால் LRTயின் கட்டுமானத்திற்கு வரும்போது சுற்றுச்சூழல் பாதிப்பு இருக்கும். LRTயின் வளர்ச்சியே சுற்றுலா பயணிகளை 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கு லங்காவிக்கு வரவிடாமல் தடுக்கும் மற்றும் சந்தேகத்திற்கிடமின்றி பொருளாதாரத்தை பாதிக்கும் என்று ஒன் எஜால் ஒன் ஹசான் தெரிவித்தார். லங்காவியில் சுற்றுலாவின் பருவகாலத்தன்மை, குறைந்த தேவை மற்றும் பயணிகளின் எண்ணிக்கை காரணமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தும் வாய்ப்பு இல்லை என போக்குவரத்து ஆலோசகர் ரோஸ்லி கான் கூறினார். LRT ஆலோசனைக்கான ஆய்வு ஒன்றை 6 மாதத்திற்குள் மேற்கொள்வதற்கு பெர்மொடாலான் கிடா பிர்ஹாட் கொரியாவின் ராயல் எக்கோ ட்ரெயின் டெவலப்மெண்ட் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு உடன்பாட்டில் கையெழுத்திட்டுள்ளதாக கடந்த வாரம் கிடா ஆட்சிக்குழு உறுப்பினர் ஹைம் ஹில்மான் அப்துல்லா கூறியிருந்தார். குவா ஃபேரி முனையத்திலிருந்து பந்தாய் செனாங் வரை LRT பாதையை படிப்படியாக தீவில் உள்ள மற்ற சுற்றுலா தலங்களுக்கு விரிவுபடுத்துவதற்கு மாநில அரசு திட்டமிட்டுள்ளது.
நெடுஞ்சாலையில் வாகனத்தை நிறுத்தி தகராறில் ஈடுபட்ட இருவரை போலீசார் கைது செய்வார்கள். 1987ஆம் ஆண்டு போக்குவரத்து சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உதவும் பொருட்டு அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என Muar மாவட்ட போலீஸ் தலைவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் ராயிஸ் முக்லிஸ் அஸ்மான் அசீஸ் ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தார். நெடுஞ்சாலையில் இரு ஆடவர்கள் தகராறில் ஈடுபடும் 46 வினாடி காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலானதை Muar போக்குவரத்து குற்றப்புலனாய்வுத்துறை அடையாளம் கண்டுள்ளதையும் ராயிஸ் உறுதிப்படுத்தினார். முன்னதாக நெடுஞ்சாலையில் திடீரென தனது வாகனத்தை நிறுத்திய நபர் ஒருவரின் செயலால் ஏற்பட்ட அதிருப்தியால் அந்த சண்டை மூண்டது தெரிய வந்துள்ளது. மூவாருக்கு அருகில் வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் வட மாநிலங்களை நோக்கிச் செல்லும் வழியில் 134வது கிலோமீட்டரில் அச்சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. அந்த சண்டையில் ஈடுபட்ட 26 மற்றும் 32 வயதான இரு வாகன ஓட்டிகளும் அது தொடர்பில் போலீஸ் புகார் செய்துள்ளதையும் ராயிஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். அதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க வாகனம் ஓட்டும்போது கைபேசிகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் சாலையில் செல்லும்போது சகிப்புத்தன்மையை கடைபிடிக்குமாறும் ராயிஸ் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ரஷ்யாவின் அதிபராக விளாடிமிர் புதின் இன்று பதவியேற்கிறார். புதின் ரஷ்ய அதிபராக பதவியேற்பது இது 5வது முறையாகும். அந்த பதவியேற்பு சடங்கு தலைநகர் மாஸ்கோவில் இன்று நடைபெறும் என அனாடோலு நிறுவனம் செய்தி வெளியிட்டது. கடந்த மார்ச்சில் நடந்து முடிந்த ரஷ்ய அதிபர் தேர்தலில் புதின் நிர்வாகம் 87 விழுக்காட்டு பெரும்பான்மை ஆதரவை தக்க வைத்துக் கொண்டதை அடுத்து அவர் மீண்டும் அதிபராக பதவியேற்கிறார். அந்த பதவியேற்பு சடங்கிற்கு பின் பிரதமர் வேட்பாளர் பெயரை ரஷ்ய நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்காக புதின் சமர்ப்பிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதின் பரிந்துரைக்கும் வேட்பாளரை ஏற்கும் அல்லது நிராகரிக்கும் அதிகாரம் ரஷ்ய நாடாளுமன்றத்திற்கு இருந்தாலும் முன்மொழிந்த வேட்பாளரை மக்கள் பிரதிநிதிகள் தொடர்ந்து 3 முறை நிராகரிக்கும் பட்சத்தில் நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் இன்றி நேரடியாக பிரதமரை நியமிக்கும் அதிகாரம் புதினுக்கு உண்டு. மேலும் அதுபோன்ற சூழல் ஏற்பட்டால் நாடாளுமன்றத்தை கலைத்து நாடாளுமன்ற தேர்தலை நடத்தும் உரிமையும் புதினுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பிரதமர் நியமிக்கப்பட்டவுடன் வெளியுறவு அமைச்சர், தற்காப்பு அமைச்சர், நீதித்துறை அமைச்சர், உள்துறை மற்றும் அவசரகால அமைச்சர் ஆகியோரை நியமிப்பது உட்பட ஆலோசக மன்றங்களை அமைக்கும் முழு அதிகாரமும் புதினுக்கு உண்டு. காசாவில் 7 மாத காலமாக நடைபெற்று வரும் போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் அமைதிக்கான ஆலோசனையை ஹமாஸ் தரப்பு ஏற்றுக்கொண்ட வேளையில் ராஃபாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவை மீண்டும் இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. அமைதி ஆலோசனையை ஏற்றுக்கொண்ட ஹமாஸ் தரப்பின் அறிவிப்பை வரவேற்கும் வகையில் பாலஸ்தீனர்கள் தெருக்களில் திரண்டு தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்தனர். அமைதிக்கான அந்த ஆலோசனை இஸ்ரேலின் முக்கிய நிபந்தனைகளிலிருந்து வேறுபட்டுள்ளதாகவும் சாத்தியமான உடன்பாடு ஒன்றை காண்பதற்கான பேச்சுக்களுக்கு அதிகாரிகளை அரசாங்கம் அனுப்பி வைக்கும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதான்யாகுவின் அலுவலகம் தெரிவித்தது. இதனிடையே அமைதி ஆலோசனைக்கான ஹமாஸின் பதிலை மறு ஆய்வு செய்து வருவதாக இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்கா கூறியுள்ளது.
அமெரிக்கா வடக்கு கரோலினாவில் வீட்டின் படுக்கை அறை சுவரில் இருந்து வந்த விசித்திரமான சத்தத்தால் அச்சத்தில் உறைந்திருந்த சிறுமிக்கு அதற்கான விடை கிடைத்தது. அச்சிறுமியை அச்சுறுத்தும் வகையில் படுக்கை அறை சுவரிலிருந்து அப்படி என்ன சத்தம் வந்திருக்க முடியும் என்கிறீர்களா? அதற்கு அந்த படுக்கை அறை சுவரில் 50,000க்கும் அதிகமான தேனீக்கள் வசித்து வந்ததுதான் காரணம். சுவரில் அரக்கர்கள் நடமாடுவதாக கூறி அச்சத்தில் இருந்த தனது மகளை நீண்ட காலமாக தூங்க வைக்க தாயான ஆஷ்லி கிளாஸ் போராடி வந்துள்ளார். சத்தம் தொடர்ந்ததால் தெர்மல் இமேஜிங் கேமராவை பயன்படுத்தி ஆஷ்லி சோதனை செய்துள்ளார். அதன் வாயிலாக சிறுமியின் படுக்கை அறை சுவரில் பெரிய தேனீக்கள் கூட்டம் இருப்பதை அவர் அடையாளம் கண்டதாக கூறப்படுகிறது. அச்சம்பவத்தை தனது டிக்டாக்கில் பதிவிட்டுள்ள ஆஷ்லி அது தமக்கு கிட்டிய ஒரு கொடுங்கனவு என வர்ணித்துள்ளார். சுவரை துளைத்து பார்த்தபோது அதில் சுமார் 50,000 தேனீக்கள் ஏராளமான தேனுடன் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்ததாகவும் அவர் பதிவிட்டுள்ளார். அந்த தேனீக்கள் அனைத்தும் 100 ஆண்டுகள் பழமையான அவ்வீட்டின் புகையை போக்கும் குழாய் வழியே சுவரில் புகுந்து கூட்டை கட்டி இருக்கலாம் என நம்பப்படுகிறது. அவ்வீட்டின் சுவரில் இருந்து மீட்கப்பட்ட அந்த தேனீக்கள் பாதுகாப்பாக சரணாலயத்திற்கு மாற்றப்பட்டன.